ஒரு நாடு இன்னொரு நாடு கிட்ட ஆயுதங்கள் வாங்குறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு நடைமுறை தான். ஆனா ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிட்டு அவசர அவசரமா ஒரு நாட்டுக்கு ஆயுதங்கள் விற்பனை ஆகிறது அப்படிங்கிறது எதுக்காக அப்படிங்கிறத உலக நாடுகள் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கு.
சவுதி பிச்சைக்கார சவுதி.
இதுல ஜெர்மன் ரஷ்யாவுக்கு எதிரி, சவுதி அரேபியா யாருக்கான அமெரிக்காவுக்கான ஒரு நல்ல தூதுவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, இப்ப பிசினஸ்ல டெவலப் ஆயிட்டு இருக்கக்கூடிய நாடு.
ஆ மோடி கக்கூஸ் கக்கூஸ் Modi
அவங்க one fifty Iris air to air அப்படிங்கிற அந்த மிசைல வாங்கியிருக்காங்க. சோ வான்வழியா தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு பெரும் முயற்சியை வாங்கி குமிச்சிருக்காங்க. இந்தியாவும் சவுதி அரேபியாவும் சீக்கிரட்டான ஒரு மீட்டிங் வந்து உக்ரைனோட நடத்தியிருக்காங்க. இது உக்ரைன் அப்படிங்கிற நாடு ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடு. இது ஒரு சங்கிலி தொடர் தொடர்பான ஒரு விஷயம். இது நான் சொல்லி முடிக்கும் போது இதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
மோடி அடி வாங்க போறார் அப்ப.
உக்ரைனோட மீட்டிங் நடத்திருக்கு இந்தியாவும் சவுதி அரேபியாவும். கார்கிவ் அப்படிங்கிற இடத்துல ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இந்த மீட்டிங் நடத்திருக்காங்க. இது ரொம்ப சீக்கிரட்டான மீட்டிங்கா ஜெலன்ஸ்கி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. சோ இந்தியா சவுதி அரேபியா ரெண்டும் சேர்ந்து உக்ரைனுக்கு என்ன ஹெல்ப் பண்ண போகுது, விஷயங்கள்லாம் வந்து இருக்கு, அணு ஆயுதங்கள் உட்பட அப்படிங்கிற சூழ்நிலை அவங்க ஏன் கிளஸ்டர் அந்த பாம்பு வந்து தயாரிக்கணும் அப்படிங்கிற கேள்வியை ஆக்சிஸ் அப்படிங்கிற அந்த செய்தி நிறுவனம் செய்தியா வெளியிட்டு இருக்கு.
கிலோ அமராவதி அனுப்பி வடகொரியா.
குதிரைகள் குதிரை வந்து ரஷ்யால இருக்கக்கூடிய ஏற்பட்டது. வடகொரியால வந்து எதற்காக குதிரைகள் வாங்கணும், அந்த குதிரைகளுடைய உடம்புக்குள்ள சிப்பு இருக்கு, அதுல என்ன மாதிரியான மெட்டீரியல், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ரஷ்யாவுக்கு புட்டினுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவிலான கேள்விகளை, பெரிய அளவிலான விவாதங்களுக்கு ஒன்று ஏற்பட்டிருக்கு. நான் போருடைய ஒரு நுனியில உட்கார்ந்து இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கு. அதுக்கும் நான் பின்னாடி வந்து சில விஷயங்களை சொல்றேன். ஈரான் என்னன்னா அப்படிங்கிற அந்த நாடு கொரியாவுக்கு இடையில நடக்கக்கூடிய போர், அதற்கு பிறகு வந்து நடந்த சமாதானம், அதற்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய அப்படிங்கிறது ரெண்டு பேரும் எதிர் புதிரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. தென்கொரியாவை அமெரிக்கா ஆதரிக்கிறதுக்கு காரணமா வடகொரியா கோவப்பட்டு அங்கே தாக்குதல் நடத்தியதையும் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட வேண்டியது. வடகொரியாவுக்கும் ரஷ்யா இருக்கு, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நல்ல ரிலேஷன்ஷிப். இன்னொரு புறம் ஜி செவன் நாடுகளுடைய கடந்த மாசம் வந்து மீட்டிங் நடத்திருக்கிறது உக்ரைனுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி. சீனாவினுடைய எஃப் சி தேர்ட்டி ஒன் போர் விமானத்தை வாங்குது. இப்போ இப்ப இதெல்லாம் சொன்னேன்ல, இப்ப இதெல்லாம் ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு விற்பனை பண்றது அப்படிங்கிறத தாண்டி அந்த நாடுகளோட வணிக உறவு வச்சுக்கிறதுக்கெல்லாம் வேற. ஆனா அவங்களுடைய தரைத்தளத்தையும் அவங்களுடைய விமான தளத்தையும் அவங்களுடைய அந்த கடற்படையையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கிட்டாங்க. லாஸ்ட் ஒன் மந்த்ல மட்டும் இந்த அத்தனை நாடு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளோட ஒரு பாண்டை வந்து வல்லரசு நாடுகள் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. இப்ப என்னன்னா சைனா வந்து பாகிஸ்தான்ல கடன் கொடுத்து அவங்க நாட்டை வந்து கட்டுப்பாடுகளை வச்சு இப்ப அவங்க எலெக்ஷன் நடந்தது. அதே நேரத்துல வங்கதேசத்துல இப்போ ஒரு எலெக்ஷன் நடந்தது, அது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு யூஎன்எஸ்சில இங்கிலாந்தும் அமெரிக்காவும் போய் நேரடியாக போய் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணி சைனா வந்து மாலத்தீவை தன்னுடைய கண்ட்ரோல். இப்போ சைனாவை பத்தி பார்த்தோம். சைனா தொடர்ந்து ஈரானும் ரஷ்யாவும் நல்ல உறவு இருக்கு. அதே நேரத்துல இஸ்ரேலுக்கும் Gaza வுக்கு இடையில நடக்கக்கூடிய ஈரான் மேல ஒரு புகார் இருக்கு. அதே மாதிரி ரஷ்யாவுக்கு வந்து உக்ரைனுக்கு வந்து பஞ்சாயத்து இருந்தது அப்படின்னா அந்த வாக்னர் படை உள்ளிட்ட கூலிப்படைகளை அனுப்புவதற்கு திட்டமிட்டது. ஏன்னா நாட்டோவினுடைய படைகள் Gaza வுக்குள்ள என்ட்ராயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து ஒன்று கசிஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சவுதி அரேபியாவும் ஈரான் இருக்கு. டைரக்டா அமெரிக்காவுடைய காலில் ஏற்கனவே விழுந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அமெரிக்கா இவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த நாடுகள் தான் அடுத்த கட்டமா உலகப்போரை துவக்கி வைப்பதற்கான தைவான்ல மக்கள் எல்லாருக்குமே ஒரு ஒன்று வந்திருக்கு. அந்த மெசேஜ் என்ன அப்படின்னா பிரசிடென்சியல் அலர்ட் அப்படின்னு அந்த மெசேஜ் வந்து வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனுப்பிச்சிருந்தா அனுப்பிச்சு பார்த்தாங்க கவர்மெண்ட். அப்புறம் அதை கிளிக் பண்ண நீங்க எதுவும் கிளிக் பண்ண வேண்டாம், அப்ப வந்து ஆஃப் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ். அது ரிலேட்டடா நமக்கு வந்து ஃபோர் கே ஒவ்வொருத்தவங்களுக்கும் மெசேஜ் இதை பார்த்து எல்லாரும் பயந்து போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு கவர்மெண்ட் சைட்ல வந்து ரிப்ளை கொடுக்கப்பட்டது, இது சோதனை முயற்சி, பேரிடர்ல நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்கும், எல்லா மக்களும் அலர்ட் பண்றதுக்காக இந்த மெசேஜ் செக்கிங் அப்படிங்கிறது நடக்குது, வைப்ரேட் ஆகும் போன் அப்படிங்கிறத சொல்லி நல்லது. பிரசிடென்சியல் அலர்ட்ங்கிறது மெசேஜ். இதை பார்த்து பதவி போன அவங்க வந்து ஜனவரி மாசம் பதிமூன்றாம் தேதி பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது, இப்படிப்பட்ட அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட் சொல்லிட்டாங்க. சோ இது இரகுலர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் மக்களை வந்து பயமுறுத்துறதுக்காக வேலையை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. தைவான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில ரொம்ப முக்கியமா ஆயுதங்கள் கொடுத்து உதவுறாங்க, ஏன் வந்து நீக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஈரான் ஈரான் இருந்து இந்த ஷாக்கெட் ஒன் not seven வந்து ஏவுகணை வந்து ரஷ்யாவுக்கு பரிசா கொடுத்தாங்கல்ல, அதோட ரெண்டு மில்லியன் டாலர் அளவுக்கு கொடுத்திருக்காங்க. இது வந்து ஸ்கை நியூஸ் ரிப்போர்ட்ல பதிவாயிருக்கு. இப்படி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில கூடிய விரைவில் வந்து இது உலக போராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, ஐசிசில ஒரு புகார் ஒன்று தெரிவிச்சிருக்காங்க. தெங்க சவுத் ஆப்பிரிக்கா சைட்ல இருந்து அந்த புகார் தெரிவிச்சாங்க. அதற்கு பிறகு வந்து வடகொரியா அமெரிக்காவையும் அழித்து விடுவோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வார்த்தை. அது மட்டும் கிடையாது, யூஏஇனுடைய விளையாட்டுத்தனமான வார்த்தை வந்து இன்னைக்கு விபரீதமா மாறி போயிருக்கு. அது வந்து ஆக்சஸ் அப்படிங்கிற அந்த பத்திரிகை கொடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நெதன்யாகுவை கிண்டல் அடிச்சிருக்காங்க யூஏஇ அப்படிங்கிற தலைப்பிட்டு. அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, Palestine தொழிலாளர்களுக்கு வேலை பட்டி கிடந்து சாகுறாங்க, Isreal ராணுவமும் நாட்டோல இருக்கக்கூடிய அந்த உலக அமைப்பும் சொல்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து பதிவாகுது. இதை வந்து ஆக்சஸ் வந்து அவர் கேட்டிருக்காருன்னு சொல்றாங்க. யூஏஇ அதுக்கு பதில் சொல்ற மாதிரி உக்ரைன் அப்படிங்கிற நாடு வந்து உலக நாடுகள் எல்லாத்தையும் பிச்சை எடுத்தது. Gaza வுக்கு இடையில மட்டும் இந்த நிகழ்வுகள் நடக்குது. இப்படி அமெரிக்காவிலையும் இருக்கக்கூடிய அந்த Gaza ல இருந்து Gaza ஸ்ட்ரிப் வெஸ்ட் பேங்க் ஏரியால இருந்து இது உலக போராக மாறுமா அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கான பதில் வார காலத்துக்குள் தெரிய வரும். எப்படி ஜப்பான்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள்லாம் சொல்லி ஒன்னாவது நடந்ததோ அதுக்கான விளைவுகள் வந்து அடுத்தடுத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப படித்திருக்கக்கூடிய செய்திகளின் மூலியமாக தெரிய வருது. உலகமே வந்து ஒரு பெரிய போருக்கான ஆயத்தம் ஆயிட்டு இருக்கு. குற்ற தண்டனை அனுபவிப்பதற்குள் இங்கே மூன்றாவது உலக போர் தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இங்கே நடக்கக்கூடிய லெபனான் தாக்குதல் மாதிரி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத.
பன்னெண்டு மணி.